தேவ ஜனமாகிய நமக்கு ஒரு உறுதியும் ஒரு நிச்சயமும் எப்பொழுது இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது கர்த்தருடைய அனுமதியோட தான் நடக்குது. ஹல்லேலூயா. தேவன் அனுமதிக்காம நம்முடைய வாழ்க்கையில எதுவும் நடக்கல அப்படின்ற ஒரு உறுதிப்பாடு. ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய ஆண்டவர் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஹல்லேலூயா. தீமையா தோன்றினாலும், அது பாதகமா தோன்றினாலும், நமக்கு யாரோ அநீதி செய்த மாதிரி நமக்கு நினைச்சாலும், ஒருவேளை நமக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நம்ம மனது சொன்னாலும், நம்ம கிட்ட இருந்து பறித்துட்டாங்கன்னு சொன்னாலும், நமக்கு அநீதி இழைக்கப்பட்டது போல உங்கள் இருதயம் உங்களுக்குள் பேசினாலும், நீங்க ஒரு விஷயத்த உங்க ஆத்துமாவிடத்துல சொல்லணும். என்ன சொல்லணும்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாதான் நடக்கும். தீமைகளை நன்மையாய் மாற்றுகிற ஒரு தேவன், புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஒரு கர்த்தர் எனக்கு உண்டு என்று உங்கள் ஆத்துமாவோடு நீங்க பேச ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. விசேஷமா அபிஷேகத்தை பெற்று ஆவிக்குரியவர்களாகிய நம்முடைய உதடுகள், அல்லேலூயா, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அல்லேலூயா. இந்த வேத வசனம் முழுவதும் பாருங்க, வார்த்தை மாம்சமாகும். உணர்ச்சி வசப்பட்டோ சும்மா எமோஷனலாகவோ நம்ம எதையாகிலும் பேசக்கூடாது. அப்படி ரொம்ப கோபமா இருக்கோம்னா, இல்ல ரொம்ப வருத்தத்துல இருக்கணும்னா, ரொம்ப துக்கத்துல இருக்கணும்னா, ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட்ல இருக்கணும்னா, நம்ம செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட் விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய எமோஷனலா ரொம்ப ஃப்ரெஜைலா வீக்கா நம்ம எப்ப இருக்கிறோமோ அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒரு ஞானமான விஷயம் என்னன்னா, உதடுகளை ஆமென் அமைதியா இருந்துடணும். நம்ம அமைதியா இருந்தா, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அமைதியா இருந்தா மூடனை கூட ஞானின்னு சொல்லுவாங்களா. அந்த எமோஷனலா ரொம்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது அமைதியா இருக்கணும். தேவ சமூகத்துல கர்த்தருடைய பாதத்துல போய் உங்க மனதை நீங்க ஊற்றலாம். உங்க புலம்பல்களை அன்னாள் எப்படி தேவ சமூகத்துக்கு போய் தன் வருத்தங்களை சொன்னாலோ அப்படி நீங்க சொல்லலாம். ஆனா மனிதர்களுக்கு முன்பாக அப்படியே அமைதியா சத்தமிடாத ஆட்டை போல இயேசு கிறிஸ்து இருந்தார். அவருக்கு பேச தெரியாதா? அவர் ஒரு வார்த்தை சொன்னா மிகாவேல் இறங்கி வந்து அவருக்காக யுத்தம் பண்ண முடியும். ஆனா ஆண்டவர் அமைதியா இருந்தார். அவருடைய அமைதி தான் தேவ சித்தம் நிறைவேறுவதற்கு அவருக்கு உதவியாக இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.